அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சி ஒரு நாசிச ஆட்சி, அது ஒரு பாசிச ஆட்சி. திமுக ஆட்சி ஒரு கொடுங்கோல் ஆட்சி, திமுக ஆட்சி ஒரு அட அராஜக ஆட்சி, திமுக ஆட்சி அடக்குமுறை ஆட்சி, திமுக ஆட்சி என்பது மிசாவை விட மோசமான ஆட்சி அப்படின்னு நம்மை போன்றவர்கள் எதிர்கட்சிகள் சொன்னா விமர்சனம் பண்றாங்க, அவதூறு பரப்புறாங்க, வேணுமனே சொல்றாங்க, கால் புணச்சல வன்மத்துல சொல்றாங்க, வெறுப்பரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லி திமுக தரப்பு சொல்லும். திமுகவிற்காக தேர்தலுக்கு உழைத்த திமுகவுடைய எல்லா தவறுகளுக்கும் துணை போய் அந்த தேர்தலை கூட்டணி வைத்து இந்தியா கூட்டணியாக உருவாகியிருக்கிற அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய marxist communist கட்சியினுடைய மாநில மாநாடு நேற்று விழுப்புரத்தில் நடந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய மாநில தலைவர் கே பாலகிருஷ்ணன் பேசிய பேச்சுக்கள் தான் இப்ப உடன்பிறப்புகளுக்கு கீழே வைக்க போற கொளுத்தி தீய போட்ட மாதிரி இருக்கு. திக்கு திக்குன்னு எறிகிறாங்க. தோழமைக்கு இது இலக்கணம் அல்ல. கே பாலகிருஷ்ணன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் வன்மத்தை கக்குகிறார். தினமலர் கே பாலகிருஷ்ணனுடைய பேச்சை கொண்டாடுவதன் மூலமாகவே தெரிய வேண்டாமா இவர் யாருக்கு துணை போகிறார் என்று அப்படின்னு சொல்லி முரசொலியில விளக்கம் கொடுத்து வரிக்கு வரி வார்த்தைக்கு வார்த்தை கே பாலகிருஷ்ணனுடைய பேச்சுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறது திமுக. அப்படி என்ன கே பாலகிருஷ்ணன் பேசினாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இதை எப்படி ஏற்கிறது, திமுக ஏன் இதை எதுக்குது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
marxist communist கட்சியினுடைய மாநில தலைவர் கே பி என்று அழைக்கப்படுகிற கே பாலகிருஷ்ணன் என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, நான் முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன், தமிழ்நாட்டில் என்ன அவசர நிலை பிரகடனப்படுத்திருக்கீங்களா? ஒரு தெருமுனை கூட்டத்துக்கு அனுமதி கிடையாது, தெருமுனை கூட்டம் நடத்தினா காவல்துறை வழக்கு போடுது, ஒரு போராட்டம் நடத்தினா காவல்துறை வழக்கு போடுது, ஒரு பேரணி நடத்தினா காவல்துறை வழக்கு போடுது. எதிர்கட்சிகள் சுதந்திரமாக எதையுமே பேசக்கூடாதா, எழுதக்கூடாதா? எல்லாவற்றுக்கும் வழக்கா? காவல்துறையின் கட்டுப்பாட்டில் என்ன காவல்துறைக்கு அவ்வளவு பெரிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டுருச்சா? காவல்துறையின் கட்டுப்பாட்டில் ஆட்சி நடக்கிறதா என்று தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து கே பாலகிருஷ்ணன் கேட்டிருக்காரு. அது மட்டும் கேட்காம கூடுதலாக அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் சிபிஎம் தொடர்ச்சியான பல போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இது வந்து நாங்கள் இந்த கூட்டணி என்பது வெறும் இந்தியா கூட்டணி பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒழிப்பதற்காக மட்டும்தான், மற்றபடி திமுக செய்யற தவறுகளுக்கெல்லாம் நாங்கள் துணை போக முடியாது. திமுகவை எதிர்த்து நாங்கள் வந்து போராட்டம் நடத்துவோம், அந்த போராட்டம் நடத்தி நீங்கள் அனுமதி கொடுக்கணும். நாங்கள் மட்டும் இல்லை, எதிர்கட்சிகள் எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் சுதந்திரமாக போராடுவதற்கான அனுமதியை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு அவர் எதை மையத்தில் வச்சு பேசியிருக்காரு, எதை மனசுல வச்சு பேசியிருக்காருன்னா, சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அந்த பாலியல் கொடுமையை கண்டித்து பாஜக போராடியது கைது செய்யப்பட்டாங்க, தி அதிமுக போராடியது கைது செய்யப்பட்டாங்க, தவெக தோழர்கள் கைது செய்யப்பட்டாங்க, நாம் தமிழர் போராடினாங்க, கைது செய்யப்பட்டாங்க. அதே போல வந்து பாமக போராடியது கைது செய்யப்பட்டாங்க. போராடுவதற்கே அனுமதி மறுக்கப்படுகிறது. ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்போது பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்த திமுக ஆளுங்கட்சியா வந்த பிறகு போராடுவதற்கு ஏன் அனுமதி கொடுக்க மறுக்கிறீங்க? marxist communist கட்சியினுடைய மாநில மாநாடு கூட்டணி கட்சி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி நகராட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்று கூட்டணி வச்சு எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் திமுகவிலிருந்து பெற்றிருக்கிற ஒரு கட்சி, திமுகவுடைய வெற்றிக்கு உழைத்த ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய மாநில மாநாட்டுக்கு பேரணி அனுமதிக்கு கேட்டு கடிதம் கொடுத்திருக்காங்க. கடைசி வரைக்கும் அனுமதி தரதா சொல்லிட்டு முத நாள் அனுமதி மறுக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, பேரணிக்கு தான் அனுமதி மறுக்கப்பட்டது. செங்கொடி ஊர்வலம், செங்கொடியை தாங்கி கொண்டு ஒரு ஊர்வலமா போலாம், செங்கொடி பிடித்த வீரர்கள் செவ்வீரர்களுக்கு அந்த ஊர்வலத்துக்கு கூட நீங்க அனுமதி மறுக்கிறீங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான நிர்வாகம், காவல்துறையின் கட்டுப்பாட்டில் ஆட்சி இருக்கான்னு சொல்லி கே பாலகிருஷ்ணன் கேட்டிருக்காரு.
ஒரு தெருமுனை கூட்டம் என்று சொன்னால் கூட காவல்துறை வழக்கு போடுகிறது. ஒரு ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், ஒரு ஊர்வலம் என்று சொன்னால், ஒரு போராட்டம் என்று சொன்னால் காவல்துறை வழக்கு போடுகிறது. மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கேட்க விரும்புகிறேன், தமிழ்நாட்டிலே என்ன அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா நீங்கள்?
இதற்கு கடுமையான மறுப்பை தெரிவித்து முரசொலியில அறிக்கை. முரசொலி அறிக்கையை பார்க்க முன்னாடி கே பாலகிருஷ்ணன் வைக்கிற கோரிக்கைக்கு தமிழ்நாடு அறநிலையத்துறை அமைச்சர் சே பா சேகர் பாபு போய் கேட்குறாங்க, அவசர நிலை பிரகடனமான்னு சொல்லி கே பாலகிருஷ்ணன் கேட்டிருக்காரு, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்கன்னா, அவருக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். எவ்வளவு நக்கல் இது! கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இதுக்கு தேவைதான். ஏன்னா உழைப்பாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக, தொழில் தொழிலாளருக்காக பாடுபட்டு வளர்ந்த கம்யூனிஸ்டுகள் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு திமுக வாங்கும் போதே கம்யூனிஸ்ட கொள்கைகள் அங்க அடகு வைக்கப்பட்டது. இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வாங்கினதுனால தான் இப்ப என்ன சொல்றாரு, அவங்களுக்கு வேற எதுவும் தேவைன்னா சொல்லுங்க, நாங்க முடிச்சு தர்றோம். என்ன சொல்றாரு, வேற எதுவும் பணம் கிணம் வேணுமா கே பாலகிருஷ்ணனுக்கு, செலவு காசு இல்லையா அவருக்கு, ஏன்னா போன மாசம் பேட் எதுவும் கொடுக்கலையா அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் பேசுறாரு. இப்போ இணையதளங்கள்ல மீண்டும் காம்ரேட்டுகளும் ஊப்பிகளும் மோதிக்கொள்றாங்க. ஏற்கனவே சாம்சங் தொழிலாளருக்கான அந்த தொழிற்சங்கம் அமைக்கிற பிரச்சனையில தமிழ்நாடு அரசு, திமுக அரசு ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டது. கம்பெனி நிர்வாகத்துக்கு கார்பரேட்டுக்கு ஆதரவாக நின்றது. டிஆர்பி ராஜா போன்றவர்கள் முழுக்க முழுக்க கார்பரேட்டுடைய கைகூலியாக மாறி போனார்கள், தொழிலாளர்கள் முடக்கப்பட்டார்கள் சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி போராடியது. போராடி கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஓரளவுக்கு சமரசம் செய்யப்பட்டது. இன்னும் அது அந்த பிரச்சனை அப்படியே தான் நிலுவையில் இருக்கு. அப்பொழுது காம்ரேட்டுகளும் தோழர்களும் ஊப்பிகளும் மோதிக்கொண்டாங்க. மீண்டும் இப்பொழுது தோழர்களும் ஊப்பிகளும் மோதிக்கொள்கிற நிலைமை உருவாயிருக்கிறது. முரசொலியில் கொடுத்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அவசர நிலை பிரகடனம் என்று கே பாலகிருஷ்ணன் எப்படி சொல்லலாம்? பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூட்டத்தில் நின்று கொண்டுதான் அவரே பேசுகிறாரு. அவசர நிலை என்றால் என்ன என்று தெரியாத நிலையில் அவர் இருக்கிறார். முதலமைச்சர் எப்போதும் தொடர்பு கொள்ளும் நிலையில் இருக்கும் அவர் விழுப்புரத்தில் எதற்காக வீதியில் போய் நின்று கொண்டு பேச வேண்டும்?
அதாவது எதுவாக இருந்தாலும் நீங்கள் முதலமைச்சர்கிட்ட பேசுறீங்க, எதுக்கு போய் வெளியே நின்று பேசுறீங்க, கமுக்கமாக நமக்குள்ளே முடிச்சுக்கலாம்ல அப்படின்னு முரசொலி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கே பாலகிருஷ்ணனே தீக்கதிரில் வந்து ஒரு போன வருஷம் கட் போன வாரம் கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த கட்டுரையில புதிய பொருளாதார கொள்கை, மதவெறி, ஆளுநருக்கு எதிர்ப்பு, மாநில உரிமைகள், மனித உரிமை, கருத்து சுதந்திரம், சாதிய ஒடுக்குமுறை, தீண்டாமை கொடுமைகள், பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை, சிறுபான்மை மீதான வன்முறை, வீடுகள் அப்புறப்படுத்துதல், வாழ்விட பிரச்சனைகள், வீட்டு மனைப்பட்டா, கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி மரணம், பெரம்பலூர் சிறுமி தற்கொலை, விழுப்புரம் பாலியல் கொடுமைகள், வேங்கை வயல், நாங்குநேரி மாணவன் தாக்குதல், விழுப்புரம் கோவில் பிரச்சனை, சங்கராபுரம் பிரச்சனை, திருவண்ணாமலை மாரியம்மன் கோவில் பிரச்சனை, சேலம் பெரிய மாரியம்மன் கோவில் நுழைவு ஆகிய போராட்டங்களை marxist கம்யூனிஸ்ட் நடத்தியதாக கே பாலகிருஷ்ணன் அறிக்கை விட்டுருக்காரு. இவ்வளவு போராட்டத்தை நடத்ததா சொல்றாரு, இவ்வளவு போராட்டத்துக்கும் அனுமதி வாங்கி தான் நடத்தினாரு. அந்த அனுமதியை கொடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் தானே, வேற எந்த முதலமைச்சரா? இவ்வளவு போராட்டங்கள் நடத்தியது உண்மை என்றால் அப்ப போராட்டமே நடத்த விட மாட்டீங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி திமுக இருக்குது. அதாவது இவ்வளவு போராட்டங்களை நடத்தினோம் என்று marxist கம்யூனிஸ்ட் சொல்றாங்க, ஒரு பக்கம் போராட்டம் இதுக்கு அனுமதி கொடுக்கலன்னு சொல்றாங்க, இது வந்து அவசர நிலை பிரகடனமான்னு கேட்கறாங்க. நீங்க தான் போராட்டம் நடத்த சொல்றீங்களே, அப்போ உங்க போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்கோம்ல, எப்படி? இந்த போராட்டத்துக்கான எந்த தீர்வையும் திமுக செய்யாதான். உனக்கு போராடுறதுக்கு உரிமை கொடுத்துருக்கல, நீ போராடுவதே பெரிய விஷயம். திமுக ஆட்சியில அந்த கட்சியில கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கட்சிகளை கூட்டணி கட்சிகளை போராடுறதுக்கு உங்களுக்கு ஒரு அனுமதி இருக்கு. நீங்க விசிகா என்ன, உங்களுக்கு என்ன கொடியா உடச்சிட்டோமா? உங்க விசிகாவுடைய கொடி அறுக்கப்பட்டுருச்சா? இல்ல விடிகா விசிகாவோட கொடி அகற்றப்பட்டுச்சா? போராடிக்கோ. உனக்கு என்ன எட்டு வழிச்சாலை பிரச்சனை, போராடிக்கோ. உனக்கு என்னப்பா டங்ஸ்டன் தானப்பா, போராடிக்கோ. உனக்கு என்னப்பா பரந்தூர் தானப்பா, போராடிக்கோ. உனக்கு என்னப்பா அண்ணா பல்கலை பிரச்சனை தானப்பா, போராடிக்கோப்பா. இந்த போராடுறதே ஒரு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல, அதுவே உனக்கு நான் பெரிய விஷயம். நான் கொடுத்துக்க பிச்சை, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் போட்ட பிச்சைன்னு ஆர் எஸ் பாரதி சொன்னார்ல, அது மாதிரி இந்த போராடுகிற உரிமையை நாங்கள் கொடுத்துருக்கோம், இதுவே பெரிய விஷயம். எப்பா இவ்வளவு போராட்டங்கள் செய்கிற நிலைமையில திமுக ஆட்சி இருக்குது என்று கே பாலகிருஷ்ணன் தீக்கிறதுல அறிக்கை போட்டிருக்காரு. யோ, உன் ஆட்சியில பாலியல் வன்கொடுமை இருக்கு, உன் ஆட்சியில குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, உன் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உன் ஆட்சியில வந்து தீண்டாமை கொடுமைகள் இருக்கிறது. அவர் கேட்கிறாரு, ஒரு தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல ஆணவ படுகொலைக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு முதலமைச்சருக்கு என்ன தயக்கம் இருக்கிறது? ஒரு மூணு பக்கம் பேப்பர் தானையா ஏ ஃபோர் சீட்டுக்கு வீணா போக போகுது. அந்த ஏ ஃபோர் சீட்ல ஒரு ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தீர்மானம் ஏற்றுவதில் முதலமைச்சருக்கு என்ன தயக்கம் என்று கேட்கிறாரு கே பாலகிருஷ்ணன். அந்த கேள்விக்கு திமுக காரங்கிட்ட, தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட என்ன பதில் இருக்கு? தம் உங்களுடைய ஆட்சியில எட்டு வழிச்சாலை பிரச்சனை, உன் ஆட்சியில் பட்டா வழங்குவதில் பிரச்சனை, உங்கள் ஆட்சியில் வந்து நில அபகரிப்பு பிரச்சனை என்று பல்வேறு பிரச்சனைக்கு தான் அந்த பிரச்சனைக்காக நாங்கள் போராடிக்கணும்னு சொல்கிறோம். உங்கள் ஆட்சி ஒரு மோசமான ஆட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அவசர நிலை பிரகடனம் மிஸ்ஸா நடக்கிறதா? இங்க நடக்கிறது. கே பாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு விழுக்காடு உண்மை. அதனால தான் இப்பொழுது வைக்க போற கீழே கொளுத்தி போட்ட மாதிரி திகு திகு திகுன்னு திமுக காரங்களுக்கு ஊப்பிகளுக்கு எரியுது. என்ன அவசர நிலை பிரகடனம்? திமுக ஆட்சியில மட்டும்தான் அதிகமான விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க குண்டர் சட்டத்துல. இது அவசர நிலை பிரகடனம் இல்லையா?
பேசினால் குண்டர் சட்டம், எழுதினால் குண்டர் சட்டம், பாடினால் குண்டர் சட்டம் என்று தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள்ல மீம் போடுறதுக்கு வழக்கு போட்ட ஒரே ஆட்சி இந்த ஆட்சி. இது அவசர நிலை பிரகடனமா இல்லையா? என் மீது மட்டும் பதிமூணு வழக்குகள், சீமான் மீது வழக்குகள், கிஷோர் கே சாமி, மாரிதாஸ், இப்போ சவுக்கு சங்கர், ரெட் ரெட்பிக்ஸ், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, எத்தனை யூடியூபர்ஸ் மேல, எத்தனை மீம் கிரியேட்டர்ஸ் மேல வழக்கு போட்டிருக்கீங்க? இதெல்லாம் அவசர நிலை பிரகடனம் இல்லையா? செல்போனை பறிச்சு வச்சு அதில் ஆடியோ வீடியோ ஒட்டி அதை திமுக காரன்ட்ட கொடுத்து அதை பரப்ப விடுறது ஒரு கேவலமான அரசியல் இல்லையா? அதைத்தான் கே பாலகிருஷ்ணன் கேட்கிறாரு.
நான் கேட்கிறேன் முதலமைச்சரை பார்த்து, ஒரு ஆணவ படுகொலையை தடுக்கிற சட்டம் போட்டு விடுவதனாலே உங்களுக்கு என்ன குறைவு ஏற்பட்டு விட போகிறது? வேற எதையாவது கேட்டா நீங்க நிதி இல்லைங்கிறீங்க. ஒரு ஆணவ தடுப்பு சட்டத்தை நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றுவதனாலே ஒரு பத்து பைசாவுக்கான பேப்பர் செலவு தானே ஆக போகிறது.
எவிடன்ஸ் கதிர் தொடங்கி தமிழ்நாட்டுடைய விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் ஆரம்பிச்சு பட்டியல் சமூக மக்களுக்காக போராடக்கூடிய எல்லா தலைவர்களும் சொல்றாங்க. கே பாலகிருஷ்ணன் சொல்றாரு, தமிழ்நாட்டில் இந்தியாவிலே அதிகமான சாதி ரீதியான அடக்குமுறைகளும் படுகொலைகளும் ஆணவ படுகொலைகளும் தீண்டாமைகளும் நடைபெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான இந்த ஆட்சியில அதிகமான சாதிய அடக்குமுறைகள், அதிகமான தீண்டாமை கொடுமைகள், அதிகமான ஆணவ படுகொலை நடந்ததாக புள்ளி விவரம் சொல்லுது. கோவிலுக்குள்ள நுழைய முடியல, பொது பொது சுடுகாட்டில் புதைக்க முடியல. பெரியார் ஆட்சி, அண்ணா ஆட்சி, கலைஞர் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, ஸ்ட்ராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு போட்டுக்கிற இந்த ஆட்சியில தான் சாதி ரீதியான அடக்குமுறை இருக்கிறது. அவரே கே பாலகிருஷ்ணன் குறிப்பிடுறாரு, நாங்கள் மேல்பாதிக்கு போராடணும், கரூரில் ஒரு கோயிலுக்கு போராடணும், சேலத்தில் ஒரு கோயிலுக்கு போராடணும், ஆலய நுழைவு நடத்தணும்னா என்ன அர்த்தம்? ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடுற நிலைமையில் இருக்குன்னா கூட்டணி கட்சி அதை நிறைவேற்றி கொடுக்கல. அவங்க வைத்த கோரிக்கைகளை முதலமைச்சரை உடனடியாக யார் தூரம் தொடர்பு கொள்ளலாம், யார் வேணாலும் முதலமைச்சரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு முதலமைச்சர் எங்க போனாரு? இது வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன ட்வீட் போட்டிருக்காரா? ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரா? காவல்துறை தலைவர் வெளியிடுறாரு, காவல்துறை ஆணையர் வெளியிடுறாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் அந்த காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிற முதலமைச்சர் ஒரு கருத்து, யாரும் பயப்பட வேண்டாம், இந்த விஷயத்துல நான் நடவடிக்கை எடுப்பேன், தெளிவாக நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஏன் சொல்வதில் என்ன தயக்கம்? ஏன் போராடுற எல்லாத்தையும் முடக்கி போடுறீங்க? ஏன் இது குறித்து பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க? நேற்று தமிழ்நாடுடைய காவல்துறை தலைவர் டிஜிபி அவர்கள் அறிக்கை விடுறாங்க. முதல்ல போராடக்கூடாதுன்னு சொன்னாங்க, போராட அனுமதி மறுத்தாங்க, போராடம்ல கைது பண்ணாங்க. நேற்று ஊடகங்களோ தனிநபரோ சமூக வலைதளவாசிகளோ இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பந்தமாக கொடுக்கக்கூடிய செய்திகளை வந்து யாரும் செய்தி வெளியிடாதீங்க, ஊடகங்களில் வர்ற செய்தி எல்லாமே பொய்யானது, அந்த பெண் சம்பந்தப்பட்ட விசாரணையெல்லாம் இது வெளிவரல. அது டிஜிபிக்கு தெரிஞ்சிருக்குல்ல. டிஜிபிக்கு ஒரு சோர்ஸ் சொல்லும்போது பத்திரிகையாளருக்கு ஒரு சோர்ஸ் சொல்லாதா?
காவல்துறையிலேருந்து பத்திரிகையாளர்கள் அந்த செய்தி சொல்லியிருப்பாங்கல்ல, எப்படி சொல்லி சொல்லி செய்தி சொல்லாமல் இருப்பாங்க? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒவ்வொரு அப்டேட்டும் வெளிவருது, இந்த இதில் மட்டும் அப்டேட் வெளிவராதா? விசாரணை நடக்கிறது எப்படி வெளிவராமல் இருக்கும்? அந்த பையன் வீட்டில் பென்ட்ரைவ் எடுத்தாங்க, ஹார்ட் டிஸ்க் எடுத்தாங்க, டாக்குமெண்ட் எடுத்தாங்க, கத்தி எடுத்தாங்க, துப்பாக்கி எடுத்தாங்க, அப்படிலாம் வெளிவருது இல்லை. அதே மாதிரி அந்த விசாரணையிலேருந்து வெளியே வந்திருக்கும்ல, உடனே அதுக்கு ஒரு மறுப்பு அறிக்கை, காலையில் ஊடக செய்தி, மாலையில் மறுப்பு அறிக்கை. ஏன் அவ்வளவு உங்களுக்கு வந்து பயப்பட வேண்டிய தேவை இருக்கிறது? யார் என்ன பேசினாலும் சரியான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்ங்கிறது ஒரு அரசா இருக்குமா? யாரும் பேசக்கூடாது, யாரும் போராடக்கூடாது. அப்போ இதுதானே அவசர நிலை பிரகடனம், இதுதானே அடக்குமுறை, இதுதான பாசிசம், இதுதான நாசிசம். இதே எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு முதலமைச்சருடைய சென்னையில் ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வந்த பெண்களுடைய துப்பட்டாவை பறிச்சிருக்காங்க திமுக அரசாங்கம். ஏன்னா கருப்பு கலர் துப்பட்டா போடக்கூடாதான். கருப்பு மேல அப்படி என்ன வெறுப்பு? நீங்க நல்ல பொறுப்பான ஆட்சியா இருந்தா உங்களுக்கு ஏன் கருப்பு மேல வெறுப்பு வருது? ஏன்னா கருப்பு துப்பட்டா போட்டு போனா அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை போய்கிட்டு இருக்கிறது, பெண்கள் கோபமா இருக்காங்க, மாணவிகள் கோபமா இருக்காங்க, யாராவது கருப்பு கொடி முதல்வர் காட்டிடக்கூடாது. முதல்வரே வந்து கருப்பு சிவப்பு கொடியை பிடிச்சு வந்தவர் தான் சொல்றீங்க, கருப்பு சிவப்பு தான் எங்க அடையாளம்ன்றீங்க. அந்த கருப்பு சிவப்பு அடையாளத்தை வச்சுக்கிற நீங்க கருப்பு மீது உங்களுக்கு என்ன அப்படின்னு வெறுப்பு? கருப்பு பலூன் விட்ட நீங்க பிரதமருக்கு எதிராக, நீங்கள் உங்களுடைய ஆட்சியில கருப்பு கொடி காட்டுற நீங்க, கருப்பையே சட்டையா போட்டிருக்கிற நீங்க, கருப்பு தான் எங்களுடைய அடையாளம்னு சொல்ற நீங்க, கருப்புகளை துப்பட்டா போடக்கூடாதுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அடக்குமுறை, எவ்வளவு பெரிய என்ன சொல்றது அவசர நிலை பிரகடனம் இது. marxist communist தலைவர் கே பாலகிருஷ்ணன் கேட்டதுல எந்த தப்பும் இல்லை. இந்த ஆட்சியில யாரு போராடல? மீனவர்கள் போராடலையா? மாணவர்கள் போராடலையா? மின் ஊழியர்கள் போராடலையா? ஆசிரியர் பெருமக்கள் போராடலையா? மருத்துவர்கள் போராடலையா? செவிலியர்கள் போராடலையா? விவசாயிகள் போராடலையா? தொழிலாளர்கள் போராடலையா? எல்லாரும் போராடிட்டான். போராடாத ஒரே ஒரு ஆள் யார் தெரியுமா? ஒரே கூட்டம் கோபாலபுர குடும்பம் மட்டும் தான் போராடலை. அவங்க மட்டும் தான் வசதியாக வாழ்றாங்க, அப்பா சூப்பர்ரா அப்படின்னு. அதை தவிர எல்லாரும் போராடிட்டான். திமுக கட்சிக்காரனே உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள போராடிட்டு இருக்கான். சம்பாதிக்க விட மாட்டாங்க, மொத்தத்தையும் பிடிங்கிடுறாங்க, வருஷம் வருஷம் தேர்தலுக்கு மட்டும் செலவு செய்ய சொல்றாங்க, அஞ்சு பைசா சம்பாதிக்க மாட்டேன்னு அவன் மனசுக்குள்ள புடுங்கிக்கிட்டு அவன் போராடிக்கிட்டு இருக்கான். சந்தோஷமா இருக்கிற கும்பல் வந்து கோபாலபுர குடும்பம் மட்டும்தான், வேற யாரும் சந்தோஷமா இல்லை. காவல்துறை சந்தோஷமா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க. காவல்துறை தா அதிகாரிகள் கீழே இருக்க காவல்துறையும் உள்ளுக்குள்ள புடுங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு காவல்துறை வந்து ஒரு தலைமை காவலர் டிஜிபிக்கு கடிதம் எழுதி வச்சுட்டு நான் வேலையை விட்டே போறேங்கிறாரு. இன்னொருத்தர் ட்வீட் போட்டாருங்கிற சொல்லி ஒரு ஃபேஸ்புக்கில் எழுதினாரு சொல்லி நீக்கப்படுறாரு. காவல்துறையும் போராடி கொண்டிருக்கிறது. அப்ப யார் இங்க நிம்மதியா வாழ்ந்து கொண்டிருக்கிறா? அப்ப இப்படி இத்தனை போராட்டங்கள் நடைபெறுது என்றா, பரந்தூர்ல தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக போராட்டம், அரி அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டனை எதிர்த்து மக்கள் போராட்டம், இன்னொரு பக்கம் விவசாயிகள் அங்கங்க போராடி கொண்டிருக்காங்க, மின் ஊழியர்கள் தங்களுக்கான சம்பள உயர்வு கேட்டு, கூலி உயர்வு கேட்டு, நிரந்தர பணி கேட்டு போராடிருக்காங்க. பகுதி நேர ஆசிரியர்கள் முழு நேரமாக கேட்டு போராடுறாங்க. உடற்கல்வி ஆசிரியர்கள் வேலை கேட்டு போராடிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் எங்களுக்கு வேலை வேணும்னு போராடி கொண்டிருக்காங்க. செவிலியர்கள் எங்களுக்கு நிரந்தர பணியை கொடுங்கன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்ப இப்படி இது என்ன ஆச்சு? நித்த நித்தம் போராட்டம், நித்த நித்தம் சமூக சட்ட ஒழுங்கு சீர்கேடு. மெத்தப்பட்டமீன் வைத்தவன் கைது, கஞ்சா வைத்தவன் கைது, கஞ்சா எண்ணெய் வித்தவன் கைது, கஞ்சா சாக்லேட் வித்தவன் கைது, கஞ்சா போதையில் கிளவியை குத்திய க இளைஞர்கள், கஞ்சா போதையில் மதுரையிலே மக்களை ஓடவிட்ட இளைஞர்கள் அப்படின்னு சட்டம் ஒழுங்கு நாளுக்கு நாள் சந்தி சிரிக்குது. பல்லடத்தில் மூணு பேர் கொலை, திருநெல்வேலி நீதிமன்ற வளாகத்தில் கொலை, திருநெல்வேலியில் மட்டும் ஐம்பத்தாறுக்கு மேற்பட்ட சாதிய கொலைகள், மதுரை சுற்றியுள்ள மாவட்டத்தில் ஏழு தொடர்ச்சியான ரெண்டு மாசத்துல ஆணவ படுகொலைகள். அப்புறம் என்ன ஆட்சி நடத்துறீங்க? என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கிறது? கே பாலகிருஷ்ணன் கேட்டதுல என்ன குறை இருக்கிறது? என்ன தவறு இருக்கிறது? நாலாண்டு ஆட்சி அதுக்கு நாரி போன தமிழ்நாடே சாட்சிங்கிற அளவுக்கு கேரளால இருந்து குப்பையை கொண்டு கொட்டுறான். ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் வெளில வந்து தமிழ்நாடே தத்தளித்து கொண்டிருந்தது. இந்த நிலைமையில நீங்க சீப்பை மறைச்சு வச்சா கல்யாணத்தை நிப்பாட்டலாங்கிற மாதிரி போராட்டத்தை தடுத்தா நீங்கள் செய்த தவறுகள்லாம் மறைஞ்சு போயிரும் நினைக்கிறது அப்பட்டமான அடக்குமுறை, அவசர நிலை பிரகடனம். இது ஒரு பாசிசம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.